ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள், நாள் 2. சட்டம் 2. சித்த வித்தை பெற்றவர்கள் யாதொரு போதைப் பொருள்களும், அதாவது அபின், கஞ்சா, கள், சாராயம் முதலியவையும், பீடி, சுருட்டு, சிகரெட் முதலிய புகைப்பொருட்களும், மூக்குத்துவாரத்தின் வழியாக புறப்படுகின்ற சப்தத்திற்கு தடையுண்டாக்கி அடைக்கின்ற பொடியும், ஜீரண சக்தியை இல்லாமல் செய்வதும், வாய் அசுத்தமடைய செய்வதுமான புகையிலை, பாக்கு, சுண்ணாம்பு முதலியவையும் உபயோகிக்கக்கூடாது. இவைகளினால் உண்டாகும் கெடுதல்களை கீழே விவரிக்கின்றோம். சட்டம் 2, பிரிவு ஆ. அபின், கஞ்சா, கள், சாராயம் இவை உபயோகித்தால் தலைக்கு மத்து பிடித்து ஆலோசனை சக்தி இல்லாமலும் புத்திக்கு உணர்வில்லாமலும் உஷ்ணம் அதிகமாகி பித்தம் கொதித்து தலைக்கு வெளியில்லாமல் உணர்வில்லாமல், அதாவது ஒரு பாத்திரத்தினுள் விளக்கேற்றி மூடி வைத்தது போல மனதுக்கு ஒன்றும் தெரியாமல் புத்தி பிரமித்து பைத்தியமாக போவதற்கிடமாகும். சட்டம் 2, பிரிவு ஆ. பீடி, சுருட்டு, சிகரெட் முதலானவை உபயோகிப்பதால் உள்ள கெடுதல்கள் என்னவென்றால், அவனவனுடைய சடத்தை பழுப்பிப்பதாகும். அது எப்படி என்றால், நமக்கு வாழைப்பழம் முதலான பழங்கள் தேவைப்படுமானால் பச்சை காய்களோடு கூடியுள்ள வாழை குலைகளை கொண்டு வந்து ஒரு குழி தோண்டி அதற்குள் வைத்து ஒரு தீச்சட்டியில் நெருப்பிட்டு உலர்ந்த சாணம், புல் முதலியவற்றை வைத்து வீசி புகையுண்டாக்கி அதனை அந்த குழிக்குள் வைத்து புகை வெளியில் போகாமல் குழியின் மேல் பக்கத்தில் பலகைகள் வைத்து மண்ணிட்டு மூடுகின்றோம். 3 நாட்கள் கழித்து அக்குழியின் மேல் மூடியிருக்கின்ற பலகைகளை எடுத்து திறந்து பார்க்கும்போது குலையில் அடங்கிய பச்சை காய்கள் பழுத்து நல்ல பழமாகி இருப்பதை காண்கின்றோம். அது எத்தனையோ முற்றினதும் பிஞ்சாயுள்ளதும் பழுத்து காணப்படுகின்றன. இப்படி பழுத்து காண்பதற்குள்ள காரணம் புகையினுடைய சக்தியாகும். இப்படியாகவே நம்முடைய சடத்தினுள் புகை கடந்து நம்முடைய ஜடத்தையும் பழுப்பித்து மிக கொடுமையான க்ஷயரோகம், காச நோய் முதலான பல நோய்களையும் உண்டாக்குகின்றது. அது எப்படி என்றால், ஜடத்தினுள் பூராவும் சுக்கிலம், இரத்தம், வாயு இவை சஞ்சரித்து கொண்டிருக்கின்றன. அப்படி சடத்தில் எந்த இடத்திலாவது இம்மூன்றும் சஞ்சரிக்கவில்லை என்றால் அந்த பகுதி சக்தி இல்லாமல் அசைவற்று கிடக்கிறது. அதாவது பக்கவாதம் முதலானவை பீடித்துள்ளவர்களுக்கு அந்த இடத்தில் சுக்கிலம், இரத்தம், வாயு இவை சஞ்சரிக்காததால் அசைக்கவோ ஆட்டவோ இழக்கவோ முடியாமல் படுத்து கிடக்கிறார்கள். அந்த இடத்தில் கிள்ளினால் வலி அறியாமலும் அறுத்தால் இரத்தம் இல்லாமலும் நீர் மட்டும் காணப்படுகிறது. அதுவுமின்றி நம்முடைய கை சுக்கில இரத்த வாய்வு சஞ்சாரத்துடன் மிக பலமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் கையில் எந்த பகுதியிலாவது மிக பலமாக அடிபட்டால் எவ்விதம் இருக்குமென்றால் அவ்விடம் வீங்கி நீல நிறமாய் மேற்கூறிய சுக்கில இரத்த வாய்வு இவற்றிற்கு ஓட்டமில்லாமல் தடித்திருக்கும். அது கொஞ்ச நாட்களானால் பழுத்து புண்ணாகி புழுத்து துர்நாற்றம் உண்டாகிறது. சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமம் தொடரும். ஆத்ம வணக்கம்.